நமஸ்தே சப்கோ மேரா நமஸ்கார். போன வகுப்பில் நாம் யா, ரா, லா, வா போன்ற எழுத்துக்களை பார்த்தோம். இந்த வகுப்பில் வடமொழி எழுத்துக்கள் சா, சா, சா என்ற மூன்று எழுத்துக்களையும் ஹைச்சே கா அந்த எழுத்தை நாலு எழுத்துக்களையும் இந்த வகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். சா, எஸ் ஹெச் ஏ சா, சா, சி சி, சு சு, இசுரு, சே சை சோ சௌ சம் சக. இந்த சா டுவெண்ட்டி ஒன் சான்னு சொல்லலாம், பிப்டி ஒன் சான்னு சொல்லலாம். இந்த ரெண்டு பக்கத்துல ஒரு கோடு போட்டாதான் இந்த ரெண்டு எழுத்தும் சேர்ந்ததுதான் ஒரு எழுத்து சா. அப்ப எஸ்ஹெச் ஏ சா தான். ரெண்டு சாவுக்குமே எஸ்ஹெச் ஏ சா தான். இதுக்கு இந்த வடமொழியில இந்த சாவுக்கு இந்த லெட்டர்ஸ் வந்து நம்ம உபயோகப்படுத்துவோம். சா சா, சி சி, சு சு, இசுரு, சே சை சோ சௌ சம் சக. செகண்ட் இதுவும் எஸ்ஹெச் ஏ சா தான். மூணு சாவுக்கும் உச்சரிப்பு ஒரே மாதிரி தான் இருக்கும். பா, நம்ம பா வரிசை போட்டோம். பா மாதிரி போட்டு நடுவுல ஒரு கோடு சைட்ல இழுத்தோம்னா சா கிடைச்சிரும். ரொம்ப ஈஸியா போட்டுடலாம். சா சா, சி சி, சு சு, இஸ்ரு, சே சை சோ சௌ சம் சக. எல்லா எழுத்துக்களும் உச்சரிப்பு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு எழுத்துலையும் பதிமூணு எழுத்து கரெக்டா இருக்கா நம்ம பாத்துக்கிறணும். சா சா, சி சி, சு சு, இசுரு, சே சை சோ சௌ சம் சக. இப்ப ரெண்டு சா பார்த்துட்டோம். அடுத்து எஸ் ஏ சா பார்க்க போறோம். எஸ் ஏ சா இப்பொழுதுனா சா பார்க்க போறோம். எஸ் ஏ சா, ராணா சானா. நம்ம ராங்கிற எழுத்து எழுதணும். அதே போல ரா மாதிரி எழுதி நடுவுல ஒரு கோடு போட்டு பக்கத்துல ஒரு லைன் இழுத்தோம்னா சா கிடைச்சிரும். எஸ் ஏ சா, சா சா, சி சி, சு சு, இஸ்ரு, சே சை சோ சௌ சம் சக.
Second time பார்த்துக்கோங்க. சா சா, சி சி, சு சு, இஸ்ரு, சே சை, சோ சௌ, சம், சக. இப்ப மூணு சா நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஒரு ஹா, ஹைச்சே ஹா. இந்த லெட்டர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமான லெட்டர். நம்ம ஒவ்வொரு சென்டென்ஸ் முடிக்கும் போதும், வாக்கியம் முடிக்கும் போதும் இந்த ஹா போட்டு தான் நம்ம முடிப்போம். ஹா மேல ரெண்டு கொம்பு ஒரு கொம்பு இந்த மாதிரி போட்டோம்னா நமக்கு அந்த வாக்கியம் முடியும். இப்ப இந்த ஹா பார்க்கிறோம். ஹா ஹா, he he, who who, இகுரு, ஹே ஹை, ஹோ ஹௌ, ஹம், ஹக. ஹா ஹா, he he, who who, இகுரு, ஹே ஹை, ஹோ ஹௌ, ஹம், ஹக. இப்ப லெட்டர்ஸ் ஃபுல்லா நம்ம எல்லா வரிசையும் பார்த்துட்டோம். அடுத்து சா த்ரா ஸ்ரீ ஞா, இந்த ஃபோர் லெட்டர் மட்டும் நமக்கு ரைட்டிங்லயே படிச்சுக்கலாம். இது வரைக்கும் கொடுத்த எழுத்துக்களை எல்லாத்தையும் நீங்க நல்லா எழுதி பழகிக்கங்க. ஒவ்வொரு எழுத்தையும் டென் டைம் பத்து முறை எழுதி பழகுங்க. உங்களுக்கு அப்படியே லெட்டர்ஸ் ஃபுல்லா மனப்பாடம் ஆயிரும். லெட்டர்ஸ் தரம் இருந்தா நம்ம ரீட் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்ப இந்த லெட்டர்ஸ் ஃபுல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கிளாஸ்ல நான் உங்களுக்கு ஸ்போக்கனுக்கான வெர்பு, கொஞ்சம் வெர்பை எப்படி எழுதணும், எப்படி ரீட் பண்ணணுங்கிறத ஒரு ஒரு எழுத்து ரெண்டு எழுத்துல எழுதி போடுவேன். அதையும் நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க.